Praise the Lord. இந்த அருமையான நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லுகிறார். அதிகாலை வேளையிலே ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கவும் ஜெபிக்கவும் கூடிய நல்ல கிருபைகளை கர்த்தர் நமக்கு தரும்படி கர்த்தரிடத்தில் நாம் கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய சிந்தனைக்காக தெரிந்து கொண்டதான வேத பகுதி எஸ்ராவின் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் நான்காவது வசனம். அப்பொழுது சிறையிருப்பிலிருந்து வந்தவர்களுடைய குற்றத்து நிமித்தம் இஸ்ரவேலுடைய தேவனின் வார்த்தைகளுக்கு நடுங்குகிற யாவரும் என்னோட கூடிக்கொண்டார்கள். நானோ அந்திப்பலி செலுத்தப்படும் மட்டும் திகைத்தவனாய் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். எஸ்ரா எருசலேமுக்கு வந்து எருசலேம் ஆலயத்தினுடைய அந்த வேலையை ஆரம்பித்த போது வழியிலே அந்த வேலை தடைப்பட்டது என்று பார்க்கிறோம். அங்கே இருந்த இஸ்ரவேலர் என்ன செய்தார்கள்? ஒன்று ரெண்டு வசனங்களை நாம் படிக்கும்போது இந்த தேசங்களின் ஜனங்களுக்கும் அவர்களுடைய அருவருப்புகளுக்கும் விலகி இருக்கவில்லை. அவர்கள் சுதந்தரித்த தேசத்தின் குடியிருந்த அந்நிய புத்திரருடைய அருப்பு அருவருப்புகளுக்கு, அதாவது விக்கிரக ஆராதனைகளுக்கு அவர்கள் விலகி இருக்கவில்லை. தேவன் கொடுத்த கட்டளையை மறந்து போனார்கள். எப்படி என்றால், அவர்களுடைய குமாரத்திகளிலே தங்களுக்கும் தங்கள் குமாரருக்கும் பெண்களை கொண்டார்கள். அந்நிய புத்திரருடைய குமாரத்திகளை விவாகம் பண்ணினார்கள். தங்கள் குமாரருக்கும் அவர்களை விவாகம் பண்ணி வைத்தார்கள். இப்படியே பரிசுத்த வித்து தேசங்களில் ஜனங்களோட கலந்து போயிற்று. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கென்று பரிசுத்தமானவர்கள். இவர்கள் இப்படி ஒரு மிக்சடாக திருமணம் பண்ணினதுனாலே பரிசுத்த வித்து தேசத்தில் கலந்து போயிற்று என்று பார்க்கிறோம். பிரபுக்கள் கையும் அதிகாரிகளின் கையும் இந்த குற்றத்தில் முந்தினதாய் இருக்கிறது என்றார்கள். நாங்கள் அல்ல, பிரபுக்களும் அதிகாரிகளும் தான். ஆம், இந்த காரியத்தில் அவர்கள்தான் அந்நிய பெண்களை ஏராளம் தெரிந்து கொண்டு தங்கள் குடும்பத்தினருக்கு விவாகம் பண்ணி வைத்தார்கள். ஆம், அவர்களுக்கு இதில் பாருங்க, வேறுபாட்டின் அனுபவத்திலே உடன்பாடு இல்லை என்கிறதான ஒரு நிலைமைக்கு அங்கே காணப்பட்டது என்று பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என் வார்த்தைகளுக்கு நடுங்குகிற யாவரும் நடுங்குகிற யாவரும் என்னோட கூடிக்கொண்டார்கள் என்று எஸ்ரா சொல்லுகிறார். அதாவது இஸ்ரவேலுடைய தேவனின் வார்த்தைகளுக்கு நடுங்குகிற யாவரும் என்னோட கூடிக்கொண்டார்கள். கர்த்தருடைய வசனத்துக்கு நாம் நடுங்க வேண்டும். ஆண்டவர் தாமே சொல்லுகிறார், என் வார்த்தைகளுக்கு நடுங்குகிறவனே நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லுகிறார்.
இங்கே ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு நடுங்குகிறவர்கள் எஸ்ராவோடே கூடிக்கொண்டார்கள். மற்றவர்கள் அதை குறை சொல்லி கொண்டு பிரிந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டதான ஒரு நிலைமை காணப்பட்டது என்று பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு முன்பாக நடுங்குகிறோமா? ஆண்டவருடைய வசனங்களுக்கு வார்த்தைகளுக்கு முதலிடத்தை கொடுக்கிறோமா? அந்த வார்த்தைகளை வைத்து நம்மை சீர்தூக்கி பார்த்து நம்மை திருத்தி கொள்ளுகிறோமா? மனம் திரும்புகிறோமா? இதெல்லாம் நாம் சற்று எண்ணி பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். மோசே சொல்லுகிறான், எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில், மோசேயும் நான் மிகவும் பயந்து நடுங்குகிறேன் என்று சொல்லத்தக்கதாக அந்த காட்சி அவ்வளோ பயங்கரமாக இருந்தது. ஆண்டவர் சீனாய் மலையில் இறங்கினார் பாருங்க. ஆ, பயங்கரமான பூமி அதிர்ச்சி, பயங்கரமான காரிருள், பயங்கரமான இடி முழக்கங்கள். அதில் கர்த்தர் சீனாய் மலையில் இறங்கினார். மோசே சொல்லுகிறார், நானும் பயந்து நடுங்கத்தக்கதாக நடுங்குகிறேன் என்று சொல்லத்தக்கதாக அந்த காட்சி அவ்வளோ பயங்கரமாக இருந்தது. நம்முடைய தேவன் பயங்கரமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலே பார்க்கிறோம், என்னுடைய கரம் இவைகளை எல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகள் எல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலை நேரத்தில் ஆண்டவரே, உம்முடைய வசனத்துக்கு முன்பாக நான் நடுங்கத்தக்க ஒரு அனுபவத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி கர்த்தரிடத்தில் கேட்போம். கர்த்தர் நம்மை நடத்துவார், ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை உண்மை உத்தமமாய் வழிநடத்தி வருகிற எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் கூட கர்த்தருக்கு முன்பாக, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு முன்பாக நாங்கள் நடுங்கி ஜீவிக்க, அவைகளை கை கொண்டு ஜீவிக்க ஆண்டவர் எங்களுக்கு கிருபைத்தார். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் விசேஷமாய் ஆசீர்வதியும். இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.